பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா? வெளியே சொல்லக்கூடாது. அது
விஜயோட இணைவீங்களா அரசியல்ல?
இல்லை, நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன். அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும். இந்த ஆஃபீஸில் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய பதில். இப்போ நான் மட்டும் தனியாக சொல்ல முடியாது.
உங்க தம்பி விஜய் சினிமாவை குவிட் பண்ணிட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் இஷ்டம். அவர் செய்கிற சினிமா அவர் பாணி, நான் செய்யும் விஷயம் என் பாணி. இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார், நான் ஒரு பாட்டு எழுதுவேன், வைரமுத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார். அவர் எப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணை, அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம், அதை செய்து கொண்டிருக்கிறோம். நல்ல செய்தி உடனே வந்துடாது, கெட்ட செய்தி தந்தியில வரும், நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும். வந்த உடனே உங்ககிட்ட அதை ஒழிச்சு நடந்துகிட்டு இருக்கு, பேசிக்கிட்டு இருக்காங்க.
கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிட்டீங்களா சார்?
ஆனா அது வந்த உடனே, அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது.
சார் நீங்க
சொல்லித்தான் ஆகணும், சொல்ல வேண்டியது என் கடமை.
ஒருவேளை கூட்டணி அமையும் போது டார்ச் லைட் சின்னத்திலே போட்டியிடுவீங்களா?
அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு. டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்றோம். ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும், இந்த மாதிரி பண்றாங்க, அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம்னு. இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது. இன்னும் நாங்கள் பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும். அது முதல் சாதனை, கடைசி சாதனையும் அதுதான். ஏன்னா உச்சக்கட்ட சாதனையும் அதுதான். எந்த பாண்டுலையும் நான் கையெழுத்து போட்டு யாருக்கும், ஆனால் அது உங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க.
Electoral bond.
அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன்னா பாண்டில் கையெழுத்து போட்டுருவாங்க. கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு 10 கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா? ஆனா வாங்கலை. அங்கிருந்து ஆரம்பித்த பல சாதனைகள் இருக்கிறது. அதை இப்ப சொல்ல வேண்டியதில்லை, நேரம் வரும்போது சொல்லுவோம்.
கிராம சபை, கிராம சபை, கிராம சபை.
இல்ல, இன்னொன்னு, நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும். கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல, அது ஏற்கனவே இருந்தது. காந்தியார் சொன்னது, ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது. 25 வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மய்யம் தான். இதுக்கு அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதுக்கு எலெக்ஷனுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம்.
சார் நீங்க சார்
It can be faster. I've been watching other nations who have been behind by 30 years as compared to India. But we are moving slowly because we are full of hyperbole and very little action. நான் தான் ஏற்கனவே ஒரு 1.5 மணி நேரம் வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை திருப்பி இங்கே சொல்லணுமா? நன்றி, நன்றி.